வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்காங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக முழுசாக பாருங்கள். அப்போ தான் இந்த இடம் எங்கே இருக்குது, இந்த இடத்துல என்ன வசதி இருக்குது எல்லாமே தெரியுங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தேடி தேடி போட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா வீடுகளும் குறைந்த விலையில் தேடி தேடி போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் கொஞ்சம் ஹை ரேஞ்சிலையும் கேட்டுட்ருக்கீங்க. அவங்களுக்காகவும் கொஞ்சம் ரேஞ்ச் எச்சலையும் போட்டுட்ருக்கோங்க. எல்லா வகையான வீடுகளுமே இடத்த பற்றின தகவல் எல்லாமே நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். அதனால் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே வந்துகிட்டு இருக்குங்க. நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே. அப்புறம் வாங்க இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாகவே இரண்டு ஏக்கர் தாங்க இருக்குது. நிறைய நண்பர்கள் ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர்லாம் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. மலைக்கு கொஞ்சம் பக்கத்துலேயும் அமைஞ்சிருக்குங்க. பார்த்திங்கன்னா இரண்டு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை ஏழு லட்சம் தான் சொல்கிறாங்க. நிறைய பேர் சின்னதாக விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த இடத்த வாங்கிக்கலாம். அப்புறம் இல்லாட்டி ஆடு மாடு பண்ணை வைக்கிறாப்புல இருந்தால் கூட நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாங்க. சுற்றி விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. தூரத்துலலாம் பார்த்திங்கன்னா தென்னை மரங்கள்லாம் இருக்குது பாருங்கள். ஒரு மண் பாதையில் நீங்கள் இந்த இடத்துக்கு வராப்புல இருக்கும். வழித்தடம் எல்லாமே நல்லா இருக்குதுங்க. இந்த இடத்துல என்னென்னா உங்களுக்கு கிணறு சர்வீஸ் இந்த மாதிரி எதுவும் இல்லை, எம்டி லேண்டாக தான் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா ஏழு லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா அய்யலூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் இருக்குதுங்க. இந்த இடத்த பற்றி மேலும் ஏதாவது விவரங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், டைட்டில் இருக்கும். பக்கத்துலேயே மோருண்டு கூட குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. அதை தொட்டிங்கனாலும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு இந்த இடத்த பற்றின முழு விவரங்களும் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இதில் நான் சொன்னதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா ஏழு லட்சம் தான் சொல்கிறாங்க. மொத்தமாக இரண்டு ஏக்கர் இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் அய்யலூர் பக்கத்தில் இருக்க ஒரு எம்டி லேண்டு தாங்க. ஆனால் விவசாயம் பண்ணுறதுக்கு தகுந்த நிலமாகவும் இருக்குது. நீங்கள் போர் போட்டிங்கன்னா கூட தண்ணியெலாம் நல்லா வருங்க. தூரத்தில் பாருங்கள், தென்னை மரங்களாகவும் இருக்குது. ஒரு ஏக்கர் ஏழு லட்சம் சொல்கிறாங்க. இரண்டு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.